16 வயதினிலே திரைப்படத்தில் நடித்த நடிகர்களோட அன்றும் இன்றும் இன்னைக்கு பார்க்கலாம். சப்பானி கதாபாத்திரத்தில் படத்தின் கதாநாயகனாக கமலஹாசன் அவர்கள், மயில் கதாபாத்திரத்தில் படத்தின் கதாநாயகியாக ஸ்ரீதேவி அவர்கள், மயிலோட அம்மா கதாபாத்திரத்தில் காந்திமதி அம்மா நடிச்சிருக்காங்க. பரட்டையன் கதாபாத்திரத்தில் படத்தின் வில்லனாக ரஜினிகாந்த் அவர்கள், மயிலோட ஃப்ரெண்டு கதாபாத்திரத்தில் பரிமளா அவர்கள், கூத்து கதாபாத்திரத்தில் கவுண்டமணி ஐயா அவர்கள், மயிலோட நெய்பர்ஹுட் கதாபாத்திரத்தில் ஜெமினி ராஜேஸ்வரி அம்மா அவர்கள், வைத்தியர் கதாபாத்திரத்தில் பாக்கியராஜ் அவர்கள், டான்சர் கதாபாத்திரத்தில் பிரேமி அவர்கள், டாக்டர் கதாபாத்திரத்தில் சத்யாஜித் அவர்கள்.
இந்த படத்தை தயாரித்தது எஸ்.ஏ. ராஜ்கண்ணு அவர்கள். கதை எழுதுனது பாரதி ராஜா அவர்கள். வசனங்களை எழுதுனது கலைமணி அவர்கள். இந்த திரைப்படம் தெலுங்குல 16 வயசு அப்புறம் ஹிந்தியில் சொல்வ 7 அப்படின்ற பேரில் மீண்டும் எடுக்கப்பட்டுச்சு. ஸ்ரீதேவி அவர்கள் தான் எல்லா மொழியிலுமே ஹீரோயினாக நடித்தது. இந்த படத்துக்கு பாடல் வரிகள் எழுதினது கண்ணதாசன் அவர்கள், கங்கை அமரன் மற்றும் அலங்குடி சோமு அவர்கள். இந்த திரைப்படத்தில் கமல் அவர்கள் 27,000 ரூபாயும், ஸ்ரீதேவி அவர்கள் 9,000 ரூபாயும், ரஜினி அவர்கள் 2,500 ரூபாயும் சம்பளமாக வாங்கினாங்க. Thanks for வாட்சிங்.